kambu வச்சு ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப டைம் எடுக்காமல் சிம்பிளான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து kambu வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. kambu வறுக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா பொரிய வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். கம்பை நீங்கள் ரெகுலராக ஏதாவது ஒரு வழியில் உணவில் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் இரும்பு சத்தும் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புரதச்சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் கம்பை வந்து ரெகுலராக உணவில் சேர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஜுரம் சளி வந்து அடிக்கடி பிடிக்கிறத மாதிரி இருந்ததுன்னா அது மாதிரிலாம் ஆகாது. கம்பை நீங்கள் ரெகுலராக சேர்த்துட்டு இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா kambu வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும் இந்த மாதிரி நல்லா வறுபடுறதுக்கு. நல்லா இந்த மாதிரி பொரி மாதிரி வரும். அந்த மாதிரி வர அளவுக்கு எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு தட்டில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு சேர்த்துக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வறுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வறுத்தாலே போதும். நம்ம kambu வறுக்கிற அளவுக்கு நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஓரளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து தட்டில் போட்டுட்டு இதை வந்து அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. கம்பும் பொட்டுக்கடலையும் ஆறிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்திரி பருப்பும் பாதாமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு வெறும்னே போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. முந்திரி பாதாமை நல்லா வறுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளை சிரப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 2 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கம்பும் பொட்டுக்கடலையும் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது நல்லா வந்து கொதிக்கிற வர அளவுக்கு நல்லா வெயிட் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு உங்ககிட்ட வெல்லம் இல்லைனா கூட நீங்கள் நாட்டு சக்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கொதி வந்துட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இது அரைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப மாவு மாதிரி அரைக்க வேணாம், நல்லா நர நரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையும் போட்டு இதே மாதிரி நல்லா நர நரன்னு அரைச்சிக்கோங்க. நம்ம சத்துருண்டை மாதிரி பண்ணுறதுனால நம்ம இந்த மாதிரி அரைச்சாதான் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முந்திரியும் பாதாமும் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா நர நரன்னு அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை சிரப் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொதி வந்தவுடனே இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட்டான டவாவில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் வந்து விட்டுக்கோங்க. நெய் ஆட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இதை நல்லா வறுத்து வச்சுக்கோங்க.
ஆல்ரெடி நம்ம முந்திரியும் பாதாம் ஆட் பண்ணதுனால பார்த்திங்கன்னா இந்த இது வந்து முந்திரி வந்து ஆட் பண்ணணுன்றது ஆப்ஷனல் தான் இது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சிரப்பை பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக அதில் வந்து மண் வந்து இருக்கும். அதனால் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கம்பு மாவு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கிளறி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக அப்படியே போட்டுறாமல் நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி கிளறி வச்சுக்கோங்க. கம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது சிறுதானிய வகையில் சார்ந்ததுனால நமக்கு வந்து நல்லா வேகணும். அப்போ தான் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷமாவது நல்லா கொதி வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை மிக்சர் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு சத்துருண்டை நீங்கள் செஞ்சாலும் பொட்டுக்கடலை மிக்சரையும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து மாவு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ எவ்வளோ தண்ணி இருந்தாலும் இதை வந்து நல்லா இருத்துரும் நமக்கு. இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும், நம்ம தண்ணியெல்லாம் நமக்கு பொட்டுக்கடலை மிக்சர் போட்டோடனே பார்த்தீங்கன்னா இதை வந்து நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாயிடும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கொதி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி பருப்பையும் பாதாமையும் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. முந்திரி பருப்பு பாதாம் வந்து நம்ம ஆட் பண்ணுறதுனால நம்ம சேர்த்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. முந்திரி பாதாம் மிக்சரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா முந்திரி, இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம முந்திரி பாதாம் நிறைய சேர்த்துருக்கிறதுனால இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து முந்திரி வேணாம்னு நினச்சாலும் நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நல்லா இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நம்ம வந்து சின்னதாக உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சத்துருண்டையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம 5லேருந்து ஒரு 6 நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது கொடுக்கலாம் இந்த சத்துருண்டையை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.